Sri Sankara T V நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு வந்து செப்டம்பர் மாதம் ரெண்டாம் தேதி திங்கட்கிழமை, இன்னைக்கு அமாவாசை. இந்த நல்ல நாள்ல இறைவனின் அனுகிரகத்தோடு இந்த நாள் எல்லாருக்குமே நல்ல நாளாக அமையணும். மேஷராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு சந்திரன் வந்து சூரியனுடன் சேர்ந்து சிம்ம ராசியில சஞ்சாரம் செய்கிறார். எப்படி ஆடி அமாவாசைக்கு ஒரு முக்கியத்துவம் உண்டோ அதே மாதிரி ஆவணி அமாவாசைக்கும் ஒரு முக்கியத்துவம் கண்டிப்பாக உண்டு. அமாவாசை வந்து பாத்தீங்கன்னா மேஷராசி நேயர்களுக்கு பித்ருக்களின் ஆசீர்வாதம் பரிபூரணமாக இருக்கும். ஏன்னா உங்களுக்கு மட்டும்தான் பூர்வ புண்ணியத்துல வந்து சூரியனும் சந்திரனும் சேர்ந்திருப்பாங்க. ஸோ மேஷராசி அன்பர்களுக்கு அவங்களுடைய புண்ணிய பலங்களை அதிகரிக்க இந்த நாள் ஏற்றது. இன்னைக்கு நல்ல காரியங்கள், நல்ல செய்திகள், மனதிற்கு நல்ல ஒரு சந்தோஷமான நாளாக அமையும். இந்த நாள் மேலும் உங்களுக்கு சிறப்பாக அமைய காலை வேளையில் இன்னைக்கு திங்கட்கிழமை சிவபெருமானின் அனுகிரகம் பரிபூரணமாக கிடைக்க அவரின் ஆலயத்திற்கு சென்று வழிபாடு செய்யலாம். ரிஷபராசி அன்பர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே ரிஷபராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாக இருக்கும். எடுத்த காரியத்தில் வெற்றிகள் உண்டு. சில செலவுகள் அதிகமாக இருக்கும். இருந்த போதிலும் இந்த நாள் மனதிற்கு அமைதியான நாளாக அமையும். இன்று காலை வேளையில் உங்களுக்கு நல்ல செய்திகள் வருவதும் மற்றும் நல்ல நண்பர்களை சந்திப்பதும் மனதிற்கு ஆறுதலை தரும். ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த நாள் மேலும் சிறப்பாக அமைய விநாயகர் ஆலயத்தில் இன்று பால் மற்றும் தயிர் அபிஷேகத்திற்கு கொடுத்து அன்னதானங்கள் செய்வதும் சிறப்பு. மிதுன ராசி நேயர்கள், இன்றைய நாளில் மிதுன ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு குதூகலமான நாளாக அமைகிறது. கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். இன்று சோமவாரத்தில் இருக்கக்கூடிய அமாவாசையில் சிவபெருமான் ஆலயத்தில் அரிசி மற்றும் வெல்லம் தானம் செய்து ஆலயங்களுக்கு தீபம் ஏற்ற நெய்யும் தானம் செய்யலாம். மிதுன ராசி அன்பர்களுக்கு ஜென்மத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் சின்ன சின்ன உடல் ஆரோக்கிய குறைபாடுகளை கொடுத்தாலும் கூட பெரிய அளவுக்கு எந்த விதமான குறைபாடுகளும் இல்லை. வண்டி வாகனங்கள் வாங்குவது மாற்றுவது இதில் சம்பந்தப்பட்டதில் இன்று நல்ல முடிவை எடுக்கலாம். கடகராசி அன்பர்கள், ராசிநாதன் சந்திரன் சூரியனுடன் சேர்ந்து குடும்பஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்கிறார். மனதிற்கு திருப்தியான நாளாகவே அமைகிறது. இன்றைய நாளில் இந்த கடகராசி அன்பர்களுக்கு நினைத்த காரியங்கள் நிறைவேறும். பல நாட்களாக இழுபறியில் இருந்து வந்த வேலைகள் இன்று உங்களுக்கு முடிவடையும். சொந்த பந்தங்களால் இன்று உங்களுக்கு நல்ல ஒரு மன நிம்மதியும் ஆரோக்கியமான நாளாகவும் அமைகிறது. கடகராசி அன்பர்களுக்கு இன்று மாலை நேரத்தில் நண்பர்களை சந்திப்பது மனதிற்கு ஆனந்தத்தை தரும். சிம்மராசி நேயர்கள், இன்று சந்திரனும் சூரியனும் சேர்ந்து சிம்மராசியில் சஞ்சாரம் செய்வது நல்ல ஒரு அதிர்ஷ்டமான நாளாக இருக்கும். புதிய முயற்சிகள் வெற்றி தரும். புதிய வேலை வாய்ப்புகள் மற்றும் புதிய வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இன்று நீங்கள் ஆரம்பம் செய்வது நல்ல ஒரு மனதிற்கு தைரியத்தையும் உற்சாகத்தையும் கொடுக்கக்கூடிய நாளாக அமைகிறது. வழக்குகள் விசாரணைகள் வெற்றியை தரும். இன்று வீரபத்ரருக்கு வெற்றிலை மாலை சாற்றுவது உங்களுக்கு நன்மையை தரும். சிம்மராசி அன்பர்களுக்கு மனதிற்கு அமைதியான நாளாக இருக்கும். முடிவுகள் எடுக்கும் முன் சற்று யோசித்து செய்வது நல்லது.
கன்னிராசி நேயர்கள், விரயத்தில் இருக்கக்கூடிய சந்திரன், புதன், சூரியன் சில சுப விரயங்களை கொடுக்கலாம். இன்று அன்னதானங்கள் செய்வது நல்லது. கன்னிராசி நேயர்கள், சுக்கிரன் ராசியில் நீச்சம் பெற்றிருப்பதும் ராசிநாதன் விரயத்தில் இருப்பதும் கன்னிராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் சற்று விரய செலவுகள் காத்திருக்கிறது. இன்று அம்மன் ஆலயத்திற்கு நெய் மற்றும் நல்லெண்ணெய் தானம் செய்வது சிறப்பு. நாள் முழுவதுமே நல்ல ஒரு மனதிற்கு திருப்தியான நாளாக இருக்கும். நீண்ட நாளாக இருந்து வந்த குடும்ப பிரச்சனை இன்று சுமூகமாக தீரும். துலாம் ராசி அன்பர்கள், இன்று துலாம் ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். அலுவலகம் சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு வெற்றியை பார்ப்பது இன்று நிச்சயம் கிடைக்கும். இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு நீண்ட நாட்களாக இருந்து வந்த மன பாரங்கள் குறையும். இன்று கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். துலாம் ராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் காலை வேளையில் நண்பர்களை சந்திப்பது மனதிற்கு நிம்மதியை தரும். விருச்சிக ராசி நேயர்கள், இன்று எடுத்த காரியத்தில் வெற்றி உண்டு. விருச்சிக ராசி நேயர்களுக்கு நீண்ட நாளாக இருந்து வந்த மன பாரங்கள் குறையும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு காதல் வாழ்க்கையில் வெற்றியும் திருமண யோகங்களும் கைகூடும். இன்று நண்பர்களால் உங்களுக்கு உதவி கிடைக்கும். விநாயகர் ஆலய வழிபாடும் மற்றும் விநாயகர் ஆலயத்தில் இன்று அன்னதானங்கள் செய்வதும் சிறப்பு. தனுசு ராசி நேயர்கள், இந்த நாள் முழுவதுமே தனுசு ராசி நேயர்களுக்கு உற்சாகமான நாளாக இருக்கும். பெற்றோர்களின் உடல் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றங்களை பார்க்கலாம். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய சந்திரனும் சூரியனும் பித்ருக்களின் ஆசீர்வாதங்கள் பரிபூரணமாக உண்டு. இன்று ஆவணி மாதத்தில் உள்ள அமாவாசை தனுசு ராசி நேயர்களுக்கு பாக்கியத்தில் இருக்கக்கூடிய சந்திரனும் சூரியனும் அனைத்து விதமான பாவங்களும் தீர்ந்து நன்மைகளை சேர்ப்பார். சிவன் ஆலய வழிபாடும் மற்றும் இன்றைய நாளில் குளங்களில் இருக்கக்கூடிய மீன்களுக்கு பொறியிடுவதும் சிறப்பு பலனை தரும். மகர ராசி நேயர்கள், உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. இன்றைய நாளில் இந்த உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு மனதில் அமைதியும் நல்ல ஒரு ஆரோக்கியமான நாளாகவும் இருக்கும். இன்று சந்திராஷ்டமமாக இருந்தாலும் மனதில் சந்தோஷம் இருக்கக்கூடிய நாளாகவே இருக்கும். மகர ராசி அன்பர்களுக்கு பாக்கியத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் மற்றும் கேது இன்று வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மாற்றங்களை தருவார். இன்றைய நாளில் நீங்கள் அன்னதானங்கள் செய்து ஆலயங்களுக்கு அரிசி தானம் செய்யலாம். கும்பராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே கும்பராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக அமைகிறது. கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். கும்பராசி அன்பர்களுக்கு சந்திர பகவானின் சஞ்சாரம் ஏழாம் இடத்தில் இருப்பது நல்ல ஒரு மனதில் திருப்தியை தரும். கணவன் மனைவி உறவில் பிரிந்தவர்கள் ஒன்று சேர வாய்ப்புகள் உண்டு. ஆரோக்கியங்கள் மேம்படும். இன்று அமாவாசை திதியில் அன்னதானங்கள் செய்து மற்றும் விநாயகர் ஆலயத்தில் பால் மற்றும் இளநீர் அபிஷேகம் செய்ய வெற்றிகள் உண்டு.
மீனராசி நேயர்கள், இந்த நாள் முழுவதுமே மீனராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மனதில் தைரியமான நாளாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். பல ஆண்டுகளாக உங்களுடைய முயற்சிகளில் கிடைத்த எதிர்பார்ப்புகளில் ஏமாற்றங்கள் இன்றைய நாளில் அது வெற்றியை தருவதாகவே இருக்கும். ராசியில் இருக்கக்கூடிய ராகு பகவானும் ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவானும் மனதில் நல்ல உங்களுக்கு ஒரு தைரியத்தையும் உற்சாகத்தையும் கொடுப்பார்கள். மீனராசி அன்பர்களுக்கு கணவன் மனைவி உறவு சுமூகமாக இருக்கும். பனிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வி என்ன?
இன்று ஆவணி அமாவாசை. இதன் சிறப்பை பற்றி கூறவும்.
ஆவணி அமாவாசையின் சிறப்பு அப்படிங்கும் பொழுது ஆஹ் இந்த ஆவணி மாதம் முழுவதும் சூரியன் தன்னுடைய சொந்த வீடான சிம்ம ராசியில் சஞ்சாரம் செய்கிறார் இல்லையா? ஸோ ஆடி அமாவாசைக்கு நமக்கு என்ன சிறப்பு இருக்கோ அதே போல இந்த ஆவணி அமாவாசையும் சூரியன் தன்னுடைய வீட்டில் சந்திரனுடன் சேர்ந்து சஞ்சாரம் செய்வது நமக்கு இந்த ஸ்ராவண மாதத்தில் நீங்க எல்லா கோவிலும் பார்த்தீங்கன்னா பவித்ர உற்சவம் அப்படிங்கிற ஒண்ணு வைஷ்ணவ கோவில்கள் எல்லாத்துலேயுமே நடக்கும். ஸோ இந்த ஆவணி மாதம் சூரியன் தன்னுடைய சொந்த வீட்டில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நமக்கு பவித்ரம், அதாவது புதுப்பிப்பது இல்லை நம்மளை வந்து சுத்தப்படுத்திக்கிறது. அண்ட் இந்த அமாவாசை பித்ரு காரியங்கள் செய்யும் பொழுது நம்மளுடைய தலைமுறைகளில் நம்ம செய்த பாபங்கள் தீருவதற்கான ஒரு அற்புதமான நாள் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ நம்மளை கிளென்சிங் பண்ணக்கூடிய கர்மா கிளென்சிங் அப்படிங்கிறது இந்த அமாவாசைக்கு சிறப்பு. உங்கள் குலதெய்வத்தை வேண்டிக்கிறது, எவ்வளோ முடிஞ்சதோ தானங்கள் பண்ணுறது, அன்னதானம், வஸ்திர தானம், முடிந்தவர்கள் ஸ்வர்ண தானம், இதெல்லாம் தானங்கள் பண்ணும் பொழுது நமக்கு ஏற்படக்கூடிய பாபங்கள் எல்லாம் தீரணும். ஏன்னா பணம் இருந்ததுன்னா எது வேணாலும் வாங்கலாம் அப்படின்னா கூடயும் புண்ணியத்தை மட்டும் நம்ம பணத்தை கொடுத்து வாங்கவே முடியாது. அதனால கர்மா தீரணும்னா இன்றைய நாளில் பித்ரு காரியங்கள் செய்து பித்ருக்களினுடைய ஆசீர்வாதம், குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதம், இது எல்லாம் நமக்கு தேவை. ஸோ இன்னைக்கு நம்ம அதற்கான தேடல் நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறத பண்ணோம்னா இந்த கர்மாவெல்லாம் தீர்ந்து புண்ணிய பலத்தை நம்ம சேர்த்து கொள்ளலாம். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே ரொம்ப பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.